எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு John Deere four wheel drive moving tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. மாடல் ஐம்பது நாற்பத்தஞ்சு டிங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி பவர் ப்ரோ இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. பிடிஓ உங்களுக்கு dual P T O five forty five forty E economy P T O எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் ஊக்கு பெட்டு கம்பெனி ஃபிட்டட் பம்பர் available இருக்குது. பெரிய இரும்பு டாப்பும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி நாலு டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சக்கூடாது. நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் உங்களுக்கு அனைத்துமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ண நம்ம விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்குங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ் இருக்கனால உங்களுக்கு பெரிய ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் முன்னோட புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.